Pandian store சீரியலில் இனிய எபிசோடை பொறுத்தளவு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ pandiyan கிட்ட தங்கமயில் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி எப்படியோ raaji டியூஷன் எடுக்கிறத தடை பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம pandiyan வாய்க்கு வந்தபடியெல்லாம் raaji மற்ற எல்லாத்தையுமே பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி போடுறாங்க. இதனால் raaji தனியாக போயிட்டு கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. நம்ம raaji ஃபீல் பண்ணுறதை பார்த்து நம்ம kathir போயிட்டு ராஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கடைசியாக நம்ம kathir வந்து வெளியில் போகும்பொழுது தங்கமயில் கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. எதுக்காக நீங்கள் அடுத்தவங்களோட பைக்கை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டால் அவர் என்ன பைக்கை எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவார் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம kathir இருந்து நேராக போயிட்டு தங்கமயிலுக்கிட்ட உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம், நீங்கள் ஏன் இப்படி பண்ணுனீங்க, ராஜியே டியூஷன் எடுக்கிறத பற்றி அப்பா கிட்ட பேசியிருப்பாங்கல்ல, நீங்கள் எதுக்காக உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தங்கமயில ஒரு காட்டு காட்டி விட்டாப்புல நம்ம kathir. ஸோ தங்கமயில் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தத்தில் தங்கமயில் ஒரு வில்லியாக இருக்கிறாங்க. இங்கே மீனாவும் செந்திலும் இன்னைக்குனாச்சும் வெளியில் சுற்றலாம் அப்படின்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பொறுக்காத நம்ம pandiyan செந்திலுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.